கருணை என்னும் பேரன்பினால் கடையோனாகிய என்னையும் தாங்கி செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் புனைவதற்குரிய இலக்கண பாக்களையும் தந்து என்னை ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் முன்னூற்றி இருபதாவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் முன்னூற்றி இருபத்தி ஒன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், மந்தரை காலம். மந்தரையின் வார்த்தைகளால் கைகேயி நோயுற்ற தங்க நிலவு போல் ஒளியற்று போய் பேசுவதற்கு வார்த்தைகளையும் இழந்தது போல் ஆகுதல். பாடல் எண் முன்னூற்றி இருபத்தி ஒன்று. கூறலினால் கூற்றதனை கூர்ந்துற்றோள் தீயுற்றே, ஈனமுற்ற மனத்துடனே எண்ணமதும் ஓய்வுற்றே, தானறியா நோயுற்ற தங்க நிலா தேய்வுற்றே, ஊனமதும் உற்றது போல் ஒளி இழந்தாள் வாயற்றே. இதுவே அந்த முன்னூற்றி இருபத்தி ஒன்றாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். கூனலினால் கூற்றதனை கூர்ந்துற்றோள் தீயுற்றே என்ற முதலாவது வரிக்கான விளக்கம். கூனலினால் என்னும் கூனலை முதுகில் உடையவளான மந்தரையானவள் கைகேயியிடம் தொடர்ந்து பேசினாள். அன்பில் சிறந்த கைகேயியே கேட்பாய், ராமன் மன்னனாக ஆனால் கோசலைக்கு அடிமை வேலை செய்வதற்கு நாம் தள்ளப்படுவோம் என்பதை நீ அறிவாய். அவ்வாறு தள்ளப்படுவதன் மூலமாக நாம் நமது இன்ப வாழ்க்கையை இழந்தவர்களாக ஆகி அதனால் ஒழிந்தே போய்விடுவோம். அவ்வாறு ஆன பின்னே நமது உயிரினை சுமந்திருப்பதும் கூட அவலமாகவே ஆகி போய் உலக வாழ்க்கையே பயன்படாமல் ஆனது போல் நாம் துன்புறுவோம் என்று மந்தரையானவள் கூறிய கொல்லும் தன்மை கொண்ட வார்த்தைகளை மிகவும் கவனமாக கேட்டவுடனேயே கைகேயியானவள் தீமை என்னும் தீயானது தன் மேல் பாய்ந்தது போல் எதிர்பாராத கொடுமையான இன்னலுக்கு ஆளாகி போனாள். ஈனமுற்ற மனத்துடனே எண்ணமதும் ஓய்வுற்றே. அதன் காரணமாக அவளது மனமும் ஈனம் என்னும் இழிந்த நிலையினை எய்திய தன்மையினால் அவளது சிந்திக்கும் திறம் என்னும் எதையும் ஆராய்ந்து பார்க்கும் திறமையும் அவள் இழந்து போய் உள்ளத்தின் வலிமையையும் இழந்த காரணத்தால் ஓய்வடைந்து போனவள் போலவும், தானறியா நோயுற்ற தங்க நிலா தேய்வுற்றே, தங்க நிலவுக்கு நோய் ஏற்பட்டது போன்ற நிலையை அவள் அடைந்தது போலவும், தனக்கு ஏற்பட்ட நோய் என்ன நோய் என்பதையும் கூட அறிந்து கொள்ள இயலாத அந்த தங்க நிலவானது தேய்ந்து போய் நோயின் தாக்கத்தால் மேலும் மேலும் தேய்வினை அடைந்தது போலவும், ஊனமதும் உற்றது போல் ஒளி இழந்தாய் வாயற்றி. அவ்வாறு மிகவும் தேய்வடைந்த காரணத்தால் உடலிலும் கூட ஊனம் அடைந்த அந்த தேய்வுற்ற தங்க நிலவானது தனது ஒளியின் ஆற்றலையும் இழந்தது போலவும், கைகேயியானவள் தானும் தனது ஆற்றல் யாவையும் இழந்து போய் வாயினால் பேசுவதற்குரிய வார்த்தைகளையும் கூட இழந்து போனவளைப் போலவே ஆகி போனாள். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் முன்னூற்றி இருபத்தி இரண்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.